வணக்கம், இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 16/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று சதுர்த்தி விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் சதுர்த்தி திதி. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரம். இன்றைய திதி நாள் முழுவதும் சதுர்த்தி திதி. இன்றைய ராகு காலம் மாலை 5:30 மணி முதல் 7 மணி வரை. யமகண்டம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை. மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு விரயங்கள், நஷ்டங்கள் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். கன்னிராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். துலாம் ராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். விருச்சக ராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள், பாதிப்புகள் உண்டாகும், கவனம் அவசியம். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஆதாயங்கள், பணவரவுகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு பணவரவு, பொருள்வரவு அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய ஓர் நல்ல நாள். மீனராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.